Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. உலகெங்கும் இருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சித்திரை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சித்திரை மாதத்தில் மிகப்பெரிய சிறப்பான விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி பார்க்க போகிறோம். சித்திரை மாதத்தில் என்னென்ன சிறப்பான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கும்போது, மாதத்தில் தமிழ் மாதங்களில் முதன்மையான மாதம், முதல் மாதமாக கருதப்படுகின்ற மாதமே சித்திரை மாதம் தான். இந்த சித்திரை மாதத்தில் தான் சூரியன் மேச ராசிக்குள்ளே வருகிறார். மேச ராசிக்குள்ளே சூரியன் என்று உள்ளே வருகிறாரோ அந்த மாதமே நம்மளுடைய தமிழ் புத்தாண்டாக கருதப்படுகிறது. தமிழர்கள், உலகெங்கும் இருக்கும் தமிழர்கள் அனைவருமே இந்த சித்திரை மாதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா தமிழர்களுடைய புத்தாண்டுல. ஸோ அனைவருமே மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய ஒரு மாதமாக நம்ம வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட மாதத்தில் இன்னும் சிறப்பான விஷயங்கள்லாம் இருக்குது. அது என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த சித்திரை மாதத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணமே சித்திரை மாதத்தில் தான் நடைபெறுது. ஸோ யாருக்கெல்லாம் திருமணம் முடியவில்லை என்று அதிகமாக வருத்தப்படுகின்ற பெண்களாக இருக்கிறார்களோ, கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயது கடந்துருச்சு, எனக்கு முப்பத்தஞ்சு வயது கடந்துருச்சு, ஸோ எனக்கு திருமணமே இன்னும் முடியலை, ஜாதக ரீதியாக நிறைய தோஷங்கள் இருக்குது, என்ன பண்ணனே தெரியல அப்படின்னு வருத்தப்படுகின்ற அத்தனை நபர்களுமே உறுதியாக மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தை போய் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுடைய ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய தோஷங்கள் இருந்தாலும் நீக்கி உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்க மதுரை மீனாட்சி அம்மன் ஆசீர்வாதம் கிடைக்கும். இது ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம். அதனால் மறக்காமல் போய் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தை பார்த்துருங்க. ஸோ இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் ஒரு பிரிவை சந்திக்கக்கூடிய நிலையில் சேரணும்னு ஆசைப்படுறவங்க கட்டாயமாக உறுதியாக மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தில் போய் கலந்துக்கிட்டு அங்கே உள்ள ஆசீர்வாதத்தை பெற்றுட்டு வாங்க. உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்பட்டு குடும்பம் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கி பயணிக்க வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் இந்த சித்திரை மாதத்தில் இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, மதுரையில் கள்ளழகர் ஆற்றில் இறங்குவார். இந்த வைபோகம் பார்க்க அத்தனை மக்களுமே கூடியிருப்பாங்க. அந்த அழகர் ஆற்றில் இறங்குனாலே மதுரையை குலுங்கும், அப்படியே நிற்க கூட இடம் இருக்காது. ஆனால் அந்த இடத்துல போய் நீங்கள் நிற்கணும். நிற்க இடம் இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் போய் அழகரை பார்ப்பேன், அவர் ஆற்றில் இறங்குறத பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் மனதார போய் வழிபாடு செய்கிறீர்களோ, அவர்களுடைய மனதில் உள்ள கஷ்டங்களை நீக்கி, கவலைகளை நீக்கி, உடலில் உள்ள வியாதிகளை நீக்கி கள்ளழகரின் அபிஷேகம் உங்களை வெற்றி பெற வைக்கும். அவருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய சகல விதமான கஷ்டங்களை நீக்கி உங்களை வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான செயல்பாடு. ஸோ மறக்காமல் மதுரை கள்ளழகர் நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கோங்க. உங்களுடைய கவலைகள் எல்லாம் மறந்துடும். இது சித்திரை மாதத்தில் இன்னொரு சிறப்பு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் சித்ரா பௌர்ணமி அன்று நம்மளுடைய சித்திரகுப்தர் பிறந்த நாள். அவர் தான் நம்மளுடைய வாழ்க்கையின் விதிகளை கணக்குகளாக எழுதக்கூடிய ஒரு நாயகன். ஸோ அவரே வந்து பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமி என்று தான் பிறந்திருக்காரு. ஸோ இந்த அற்புதமான நாளில் நீங்கள் மறக்காமல் உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற முருகன் கோவிலில் சென்று மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா முதல் விஷயம் என்னென்னா உங்களுக்கு வராத கடன் வந்துடும். நீங்கள் எங்கேயா கடன் கொடுத்துருந்தீங்க, அந்த கடன் வரல, கொடுத்த காசை வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படிலாம் வருத்தப்படுறீங்கன்னா அந்த வராத கடன் உறுதியாக உங்களுக்கு வரும். இன்னொரு விஷயம், கணக்கில் ரொம்ப வீக்காக இருக்கேன், பிஸ்னஸில் இருந்தாலும் சரி படிப்பில் இருந்தாலும் சரி, நான் கணக்கில் வீக்காக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் உறுதியாக அந்த சித்ரா பௌர்ணமி அன்று முருகன் கோயிலில் போய் தரிசனம் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா கணக்கில் நீங்கள் அதிகமான சதவீதம் பெறுவதற்கான ஒரு அற்புதமான செயல்பாடாக உதவும். இது வந்து நீங்களும் பண்ணலாம், உங்களுடைய குழந்தைகளையும் கூட்டு போகலாம். குழந்தைகளை கூட்டு போய் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்கி ஒரு சிறப்பான மாணவன் என்று பேர் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடு நிகழும் என்பது உண்மை. இதில் இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் பன்னெண்டு ராசி நேயர்களுமே கடைபிடிக்கலாம் இந்த சித்திரை மாதத்தில் முழுமையாக. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சித்திரை மாதத்தில் வெயில் நல்லா பயங்கரமாக இருக்கும். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், வெயில் அவ்வளோ தூரம் இருக்கும். மனிதர்களாகிய நம்மளாலே இந்த வெயிலை தாக்கத்தோட செயல்பாடை தாங்க முடியல. ஸோ இந்த பறவைகள் விலங்குகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களாம் என்ன செய்வாங்க? அப்போ அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ உறுதியாக டெய்லி ஏதாவது பறவைகளுக்கு நீங்கள் தண்ணீர் வந்து வச்சிடணும். வீட்டில் மாடியிலையோ இல்லை வெளியவோ தண்ணீர் வந்து வைக்கணும். அது வந்து விலங்குகள் சாப்பிட்டாலும் சரி, விலங்குகள்னால் நாய் பூனை அதே மாதிரி விலங்குகள் சாப்பிட்டாலும் சரி, அல்லது பறவைகள் தண்ணி குடித்தாலும் உங்களுடைய சகலவிதமான தோஷங்கள் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக கருதும். நீங்கள் இந்த செயலை செஞ்சீங்கன்னா உங்களுடைய தோஷங்களில் குறைஞ்சது ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் நீங்கிறது நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவங்களே தண்ணி எங்கடா கிடைக்கும்னு சொல்லி அலைவாங்க. ஸோ நீங்கள் அந்த தாகத்தை தீர்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நீங்கள் உறுதியாக உணர முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ அனைவருமே பன்னெண்டு ராசி நேயர்களுமே இதனை கடைபிடிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து இன்னொரு விஷயம் பார்க்க போகிறோம். இந்த சித்திரை மாதத்தில் உள்ள கிரக நிலைகள் என்ன, சித்திரை மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
அதாவது நவகிரக நாயனாக கருதப்படுகின்ற சூரிய பகவான் மேச ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்தபடியாக ரிஷப ராசியில் குரு பகவானும், கடக ராசியில் செவ்வாய் பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியிலிருந்து மீன ராசி நோக்கி ஆல்ரெடி சனி பகவான் பய பயணம் செஞ்சிட்டார். அப்போ மீன ராசியில் சனி பகவானும், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், கிட்டத்தட்ட எட்டு கிரகங்களை பார்த்துட்டோம். ஒன்பதாம் கிரகம் என்று கருதப்படுகிற சந்திரன் கிட்டத்தட்ட ரெண்டரை நாளுக்கு ரெண்டரை நாளுக்கு ஒருக்க நகர்வதனால் சந்திரன் மட்டும் மென்ஷன் பண்ணல. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்து பன்னெண்டு ராசினியர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்படுங்கிறத நம்ம வாங்க வீடியோக்குள்ள. தன்னம்பிக்கையை மூலதனமாக, தைரியத்தை எப்பொழுதும் தன்னுடைய மனதுக்குள் வைத்துக்கொண்டு செயல்படக்கூடிய ஒரு சிறப்பான ராசியில மேச ராசி ஒன்று. மேச ராசி சொல்லவே தேவையில்லை, ஏழரை சனியை பார்த்து பயந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. மனசுக்குள்ள ஒரு பதட்டமும் பயமும் இருக்கிறது என்ற சூழ்நிலையில் நீங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஸோ நான் சொன்ன வீடியோவெல்லாம் யார் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த பயம் இருக்காது. இதுதான் உண்மை. ஏன்னா ஏழரை சனி மேசராசினியர்களை மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்காது என்பது நிதர்சனமான உண்மை. அதனால் பயப்பட வேண்டாம். இப்போ மேச ராசிக்கு இந்த சித்திரை மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, இந்த சித்திரை மாதத்தில் ஏற்படுகின்ற முன்னேற்றமான சூழ்நிலைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ முதல் விஷயம், உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான நிலை ஏற்படும். இவ்வளவு நாளாக என்ன பிரச்சனை இல்லை, உடல் ரீதியாக என்ன மன அழுத்தங்களோ அல்லது மா மனசுக்குள்ளே உள்ள அழுத்தத்தினால உடலில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த நிலை மாறி உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பான செயல்பாடுகள் நம்மளுடைய மேசராசினியர்களுக்கு ஏற்பட போகுது. என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைக்கு ஒரு சரியான மருத்துவரை நாடி நீங்கள் விடைபெறுவதற்கான நல்ல விதமான மாற்றத்தை பெறுவதற்கான ஒரு அற்புதமான மாதமாக நம்மளுடைய மேசராசினியர்களுக்கு ஏற்பட போகுது. அதே போல் சில நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு பண வரவுகள் அதிகரிக்கும். நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் பண வரவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எங்கேருந்து பணம் வரும், எப்படி வரும், எங் அதை என்ன சொல்லுவாங்க, நான் எங்கே இருப்பேன் எப்படி இருப்பேன்னு தெரியாது, ஆனால் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இந்த மாதத்தில் உறுதியாக திடீர் பண வரவுகள் வருவது மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் சரி, மறைஞ்சு நின்று அடிக்கிற எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் கூடயே இருந்து உங்களுக்கு ஆப்போசிட்டாக செயல் பண்ணுற எதிரிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் யார் என்பதை இந்த மாதத்தில் நீங்கள் தெளிவாக அறிவீங்க. வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் உண்மையாக ரியலாக வேலை பார்த்தும் கூட உங்கள் கூட இருக்கிற சில நபர்களாலவே நீங்கள் கெட்ட பேர் ஆகியிருப்பீங்க. ஸோ அந்த நிலையை மாற்றி அமைத்து உங்களுடைய திறமையை நீங்கள் முழுமையாக வெளிக்காட்டக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த சித்திரை மாதம் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். ஸோ அதே போல் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட முயற்சிகளில் பல விஷயம் தடைகளை சந்தித்து கொண்டிருக்கும் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. யாராச்சும் அரசாங்க வேலைக்காக எழுத போகிறீங்க, எழுதலாம்னு நினச்சிக்கிருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த வட்டம் அப்ளிகேஷன் தாக்கல் பண்ணிடுங்க. எது? சித்திரை மாதத்தில் உறுதியாக அப்ளிகேஷன் தாக்கல் பண்ணுங்கள். நீங்கள் நல்ல மதிப்பெண் பெற்று வெற்றி பெறுவதற்கான செயல்பாடு கிரகங்கள் சூரிய பகவான் மூலமாக உங்களுக்கு அத்தனை விதமான கிரகங்களும் உங்களுக்கு முழுமையாக செயல்படும், உங்களுக்கு ஃபேவராக செயல்படுவாங்க. சரியா? ஸோ அதனால் மறக்காமல் அப்ளிகேஷன் பண்ணாதவங்க application form form fill up பண்ணி கொடுங்க. அதே போல் அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க சில சிக்கல்களை சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுட்டு வரலாம். ஸோ அது அப்படியே உங்கள் ஒரு ஒரு முடிவை கொடுத்து உங்களுக்கு ஃபேவராக அமையும். உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லாமல், எந்த ஒரு மன அழுத்தமும் இல்லாமல் உங்களுக்கு ஃபேவராக அமைவதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்கின்றன. இந்திய இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கிய முக்கியமான விஷயம் இருக்குது. முக்கியமான பிரபலங்களை சந்திப்பீங்க. உங்களுக்கு தெரியாத ஒரு பிரபலங்கள், அதாவது உங்கள் ஊரில் உள்ள மிக முக்கியமான பிரபலங்களாக கூட இருக்கலாம். அது அதிகாரியாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான பிரபலங்களை நீங்கள் சந்திக்க இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட போது, மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய செயல்பாடாக கருதலாம். உங்களுடைய மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. இவ்வளவு நாளாக வந்து உங்களுக்கும் உங்கள் மூத்த சகோதரருக்கும் பல விதமான கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஏன்னா சனி பகவான் பதினொன்றில் தானே உட்கார்ந்தாரு. ஸோ அப்போ மூத்த சகோதரருக்கே மனசுக்குள்ள ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன செஞ்சாலும் நம்ம என்ன செய்கிறோம், நம்ம தம்பி நம்மளை மதிக்க மாட்டேங்க, நம்ம தங்கச்சி நம்மளை மதிக்க மாட்டேங்காங்க. ஸோ அப்படிலாம் அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா உங்கள் கூட பேசாமல் கூட இருந்திருக்கலாம். இல்லைன்னா பேசும்போது கூட தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்திக்கலாம். ஸோ அந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை கொடுத்து உங்கள் சகோதரர் மூத்த சகோதரருக்கும் சகோதரிக்கும் உங்களுக்கும் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கான அமைப்பை கிரகங்கள் ஒரு அற்புதமான சூழ்நிலையை கொடுக்கிறது. உங்களுடைய தந்தை வழி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள பிரச்சனை நீங்க போகுது. எந்த சம்பந்தப்பட்ட சொத்து பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்கள் அப்பா வழி சொத்தில் எவ்வளோ பெரிய ஆளே ஆப்போசிட்டில் நின்னாலும் சரி, உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். அப்படியே போவீங்க, பேசுவீங்க, உங்களை பார்ப்பாங்க, சரி ரைட்டு கொடுத்துரு, அவங்க அவங்க பக்கம் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆப்போசிட்டாக நின்னவங்க கூட உங்களுக்கு சாதகமாக பதில் சொல்லுவாங்க. கோர்ட்டில் கேஸ் நடக்கு, எங்கள் அப்பா சொத்துக்கு எனக்கு கேஸ் நடக்குது, நான் நேர்மையாக இருக்கேன், ஆனால் எங்கள் அப்பா சொத்தை வந்து இன்னொருத்தவங்க அபகரிக்க நினைக்காங்க பங்காளிகள் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற நம்மளுடைய மேசராசிக்காரங்கள் யாரேனும் இருக்கீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமைவதற்கான செயல்பாடு ஏற்படுகிறது. மேசராசி என்பர்களில் தொழிலில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். மேசராசிக்காரங்க யாரெல்லாம் தொழில் செய்கிறீர்களோ, இவ்வளவு நாளாக தொழிலில் லாபமே இல்லை, லாபங்கள் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம், தொழிலை விட்டுட்டு போயிடலாமான்னு கூட யோசிக்கிறோம், ரொம்ப ரொம்ப க கவலையாக இருக்குது, காசை வாங்கி வாங்கி உள்ளே போட்டு, அதாவது கடன் வாங்கி கடன் வாங்கி காசை உள்ளே போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ ஆனால் எங்களால் அந்த எதிர்பார்த்த லாபத்தை பெற முடியல அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு தொழிலில் நல்ல விதமான லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பை கிரகங்கள் கொடுக்கின்றன. ஸோ தொழிலில் லாபத்தை பெற்று மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த சித்திரை மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இவ்வளோ நல்ல விஷயங்கள் நடைபெறுது. என்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, மேச ராசி சூரிய பகவான் உட்கா அமர்ந்திருந்தாலும் மேச ராசிக்கு அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான கடக ராசியில் போய் வலு இழக்கிறார். அப்போ நம்மளுடைய மேசராசி என்பர்கள் முடிஞ்சளவு ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்னாடி உங்களுக்கு பிடித்தமான, உங்களை உண்மையாக நேசிக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு நல்லா செக் பண்ணிவிட்டு புதிய முயற்சிகள் எடுத்தால் மட்டும் ஒரு தடவை அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க. இதை செய்ய போகிறேன், இது செய்யறதுனால கொஞ்சம் நன்மை இருக்குமா, ஸோ இதில் என்னென்ன மைனஸ் இருக்கும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு ப்ளஸ் மைனஸை பிரித்து கொடுப்பாங்க. ஸோ அது உண்மையான நபர்கள்ட்ட போய் கேளுங்க, தேவையில்லாத நபர்கிட்ட கேட்டு ஏமாந்து விட வேண்டாம். ஸோ அப்படிப்பட்ட நபர்கள் கூறும் சில கருத்துக்கள் உங்களுக்கும் ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் அதை செய்யவா வேண்டாமான்னு முடிவெடுத்து செய்யுங்க. அதே போல் உங்களுடைய வீடு மனை கட்டக்கூடிய செயல்பாடுகளை ஏதேனும் முயற்சி எடுக்கீங்கன்னா முடிஞ்சளவு வந்து பார்த்திங்கன்னா வைகாசிக்கு மேலே தொடங்கும். வைகாசிக்கு ஸ்டார்டிங் பிறகு கூட தொடங்குங்க. வீடு சம்மந்தப்பட்ட ஆல்ட்ரேஷன், வீடு சம்மந்தப்பட்ட செயல்பாடுகள் ஏதேனும் முயற்சி எடுத்தால் கொஞ்சம் மேசராசிக்காரங்க கட்டாயமாக கவனம் செலுத்துங்க. அதில் ஏதாச்சும் கொஞ்சம் அதிகமான செலவுகள் ஏற்பட்டுரும். ஸோ அதனால் கவனம் செலுத்துங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதாக இருந்தால் வாங்க வேண்டாம். அது மட்டும் உறுதியாக செஞ்சிடக்கூடாது. செஞ்சீங்கன்னா அதில் நிறையா செலவுகளை சந்திக்கக்கூடும். ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல ரேட்டுன்னு நினச்சி வாங்கியிருப்பீங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு இதை வந்து கூண ரேட்டுக்கு கொண்டு விற்றுருப்பாங்க. ஸோ அதில் மட்டும் கவனம் செலுத்தினா போதும். வண்டி வாகனங்கள், வீடு மனை கட்டக்கூடிய விஷயங்களில் மேசராசிக்காரங்கள் இந்த மாதத்தில் கவனமாக இருந்தால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மகிழ்ச்சிகளையும் அற்புதமான செயல்பாடுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கருதப்படும் என்பது உண்மை. இந்த மாதத்தில் நீங்கள் மகாலட்சுமி அன்னையை வழிபாடு செய்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், பலவிதமான முன்னேற்றங்கள் இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் ஏற்படுகின்ற நன்மைகள் என்ன? இந்த சித்திரை மாதத்தில் வந்து மிக மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க சந்திக்க போகிறீங்க. என்னென்ன மகிழ்ச்சி கிடைக்க போகுது, என்னென்ன வெற்றிகள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, உங்கள் ராசியில் குரு பகவான் அமர்ந்து உங்களுடைய கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினோரு மாதம் வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மாதத்தோடு சேர்த்து பன்னெண்டாம் மாதம், சித்திரை மாதத்தை சேர்த்து பன்னெண்டு மாதம். இந்த பன்னெண்டு மாதமாக உங்களை ஒவ்வொரு விஷயங்களிலும் பலவிதமான சிந்தனையை கொடுத்தார். எதை செய்வதாக இருந்தாலும் அதை செய்யவா வேண்டாமா, செஞ்சால் பிரச்சனையாயிருமோ, ஒரு தேவையில்லாத ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டுருமோ, ஸோ அப்படி ஒவ்வொரு விஷயத்திலுமே உங்களுக்கு அதிகமான சிந்தனைகளையும் செயல்பாடுகளையும் குரு பகவான் கொடுத்துருந்தார். ஸோ அந்த குரு பகவானுடைய செயல்பாடுலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் அப்படியே அவர் நகர போகிறாரு அப்படிங்கிறனால கொஞ்சம் ரிலீஸ் கொடுப்பார். அப்போ ரிலீஸ் கொடுக்க போகிறாருன்னா என்ன பண்ணலாம், ரிஷபராசிக்காரங்க அப்படியே தன்னுடைய முழு சிந்தனையும் முழுமையாக செயல்படுத்தக்கூடிய மாதம். இவனால் சிந்திச்சு சிந்திச்சு செயல்படுத்த முடியாத என்னென்ன விஷயங்கள்லாம் உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையும் இந்த சித்திரை மாதத்தில் நீங்கள் செய்து முடிப்பீர்கள். முடியாது ஒன்று இந்த மாதத்தில் கிடையாது என்ற வார்த்தையை நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் உறுதியாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கும் என்பது கிரகங்களுடைய அடிப்படையில் நம்ம பார்த்தது. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், மேல் அதிகாரிகளிடமிருந்து உங்களுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் வந்து கடின உழைப்பாளி. நம்ம ஏற்கனவே பல வீடியோ சொல்லியிருக்கோம். நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க அன்புக்கு கட்டுப்பட்டு, அதாவது அன்புக்கு கட்டுப்பட்டு எவ்வளோ பெரிய அழுத்தமான வேலை கொடுத்தாலும் செஞ்சிருவீங்க. அதாவது உங்களால் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லணும்னா ஒரு அஞ்சு மணி நேரம் அல்லது எட்டு மணி நேரம் தான் வேலை பார்க்க முடியும் அப்படின்னு இருக்கக்கூடிய உடல்நிலையில் நீங்கள் இருந்தால் கூட உங்கள்கிட்ட அன்பாக பேசிட்டாங்கன்னா அப்படியே டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு கூட அந்த நபர்களுக்கு நீங்கள் வேலை பார்த்து கொடுப்பீங்க. அன்புக்காண்டி சொல்லிட்டாங்க, நம்மகிட்ட பாசமாக சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ அவங்களுக்காண்டி நம்ம என்ன பண்ணணும், இந்த பா பாரத்தை சுமக்க தயாராகி கொள்ள வேண்டும் என்ற செயல்பாடில் தான் நீங்கள் வேலை வைப்பீங்க.
அந்த அளவுக்கு அடிமாடாக வேலை பார்க்குற செயல்பாடு நீங்கள் தான். உங்களுடைய உழைப்புக்கு நிகர் நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செயல்பாடு எப்பவுமே உங்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட செயல்பாடு கொண்ட உங்களுக்கு போதிய வருமானமும் கம்மியாக இருக்கும், மதிப்பும் அங்கே கம்மியாக இருக்கும். அப்போ மனசுக்குள்ளே ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த அழுத்தத்தை உடைத்தெறிந்து சிறப்பான ஒரு மாதம் என கருதக்கூடிய செயல்பாடு உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகிறது. உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் உயர்வு ஏற்படும். அதே போல் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய நாட்களாக மாதங்களாக இருக்க போகுது. ஸோ இந்த மாதத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் புதிய புதிய முயற்சிகள்லாம் எடுப்பீங்க. புதிய வண்டி வாங்குறக்குரிய விஷயங்கள் அல்லது திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சிகள்லாம் நீங்கள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் புதிய திருமண முயற்சிகள் எடுத்தீங்க, அதாவது இவ்வளோ நாளாக திருமணத்துக்கு முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து டிஸ்டர்ப் ஆகிட்டு என்னடா திருமணம் முடியவே முடியாது போலக்கு அப்படின்னு வருத்தப்பட்டு இருந்தீங்கன்னா இந்த சித்திரை மாதம் துவக்கத்திலேயே உங்களுடைய முயற்சியை மறுபடியும் துவங்குங்கள். உறுதியாக அதாவது சுக்கிரனோடு சேர்ந்து சனி பகவான் உங்கள் ரா அதாவது உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிரனுடன் சனி பகவான் இணைந்திருப்பதனால் திருமணம் கைகூடுவதற்கான ஒரு அற்புதமான செயல்பாடு இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. ஸோ அப்போ திருமண தடைகளை நீக்கி வெற்றி பெறக்கூடிய மாதம் இந்த சித்திரை மாதம் என எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சில நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கருத்து வேறுபாடு இருந்திருக்கும். நீங்கள் சொல்கிறத வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. நீ என்ன சொல்கிற, நீ சொல்கிறதே எனக்கு புரியலை, அவங்களுக்கு புரிஞ்சாலும் உங்களை புரியலைன்னு சொல்லி உங்களை டிஸ்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. நீங்கள் ரியலாக உங்களுடைய பார்ட்னர்கிட்ட ரியலாகவே இருந்திருப்பீங்க. ஆனால் இல்லை, நீ என்கிட்ட போலியாக தான் நடிக்க, நீ என்னை போலியாக தான் நடிக்க, போலியாக தான் நடிக்கன்னு சொல்லி சொல்லியே உங்களுடைய பார்ட்னர், அதாவது லைஃப் பார்ட்னர், உங்களுடைய லைஃப் பார்ட்னர் உங்களை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. அந்த கஷ்டத்துலேயும் கவலையிலையும் நீங்கள் மனசுடைஞ்சு ஏன்டா இருக்கோன்னு கூட நினச்சவங்க பல பேர். ஸோ அந்த நிலையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு உங்களுடைய ரியாலிட்டியை உங்களுடைய பார்ட்னர் உணர்வார். ஓ, நம்ம தான் தப்பாக பேசிட்டோம், நம்ம மேலே தான் தப்பு இருக்குது, ஸோ நம்ம வந்து இறங்கி போவோம்னு சொல்லி அவர் வந்து உங்கள்கிட்ட இறங்கி வருவார். அதை பார்ட்னர்னால் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், சரியா? ரிஷபராசியில் பெண் இருக்கீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர் உங்கள்கிட்ட ஆண் வந்து இறங்கி வருவார். ஆணாக இருக்கீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர் பெண் வந்து உங்கள்கிட்ட, உங்கள் மனைவி வந்து உங்கள்கிட்ட இறங்கி பேசி ஒரு அன்பை காட்டக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதத்தில் ஏற்படுகிறது. அதற்கு மீறியும் ஏற்படவில்லை என்றால் உறுதியாக நான் ஏற்கனவே முதல் சொன்ன மாதிரி நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் திருக்கல்யாணத்தை போய் மறக்காமல் போய் பாருங்கள். அப்படி பார்க்கும்பொழுது நம்மளுடைய ரிஷபராசி பெண்களுக்கு ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உறுதியாக போய் கலந்துக்கோங்க. ஓகேவா? சரி, அதுக்கு அடுத்தபடியாக இந்த மாதத்தில் இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். புதிய தொழில் தொடங்கி அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இருக்கிற தொழிலில் நல்ல விதமான லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ இந்த கர்மா சம்மந்தப்பட்ட தொழிலை யார் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ, கர்மா சம்மந்தப்பட்ட தொழில்கள் யார் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சகல வெற்றிகளும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக உறுதியாக எடுத்துக்கலாம். கர்மா தொழில்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த கர்மா சம்மந்தப்பட்ட எந்த தொழிலாக இருந்தாலும் அவர்கள் உறுதியாக வெற்றி பெறுவீர்கள். அதே போல் நம்மளுடைய ரிஷபராசியில் ஆசிரியர், மருத்துவர், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிகேஷன் ஃபீல்டு, இந்த மூன்று துறையில் யார் இருக்கிறீர்களோ அவர்கள் சிறந்து விளங்கக்கூடிய அற்புதமான மாதம். உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடச்சிரும், உங்களுக்கு பதவி உயர்வு கிடச்சிரும். அதன் மூலமாக மகிழ்ச்சிகளை உறுதியாக பெறக்கூடிய செயல்பாடு கிரகங்கள் கொடுக்கின்றன. சரி, ஓகே, இவ்வளோ நன்மைகள் கிடைக்க போகுது. நம்ம ரிஷபராசிக்காரங்க எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கும்போது, ரிஷபராசிக்காரங்க தன்னை விட வயது குறைந்தவர்களிடம் கவனமாக இருக்கணும். தன்னை விட வயது குறைந்தவர்களிடம் கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது முதலீடு ஒரு விஷயத்தில் பண்ண போகிறீங்கன்னா ஸோ அங்கே கொஞ்சம் நிதானமாக யோசித்து முதலீடு பண்ணணும். யாராவது ஒருத்தவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க பண்ணேன், இவங்க சொன்னால் பண்ணேன்னு சொல்லி இல்லாமல் கொஞ்சம் நிதானமாக செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் பெரிய மாற்றங்கள் உண்டு. அதே போல் வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் நிதானமாக போகணும். அவசரப்பட்டு வண்டியில் வேகமாக போனேன், சர்க்கஸ் காட்டினேன், வீல் போட்டேன் அப்படிலாம் சொல்லி நிறையா ஒரு என்ன சொல்கிறேன்னா வித்தைகள் காட்டினீங்கன்னா மொத்தமாக ஒரு லாக் ஆகி கீழே விழுந்துருவீங்க. ஸோ அப்புறம் அதனால் சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஆயிரும். அதே போல் வியாபாரிகள் தங்கக்கிட்ட வேலை பார்க்குற வேலையாட்களுக்கு ரொம்ப ரொம்ப ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும். நம்மளுடைய ரிஷபராசி வியாபாரிகள் தன்னுடன் இருக்கும் வேலையாட்களுக்கு ரொம்ப ரொம்ப மரியாதை கொடுத்து நடத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கணும். ஸோ மரியாதை கொடுத்தா உறுதியாக பிரச்சனை கிடையாது. ஸோ மரியாதை கொடுக்காமல் அவங்கள வந்து டாமினேஷன் பண்ணிங்கன்னா உங்களுடைய டாமினேஷன் இனிமே எடுபடாது, அது வந்து வெளிப்படையாக வந்துடும். ஸோ அதில் லாக் ஆகக்கூடிய தன்மை வந்துடும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் ரிஷபராசி பெண்கள் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி புதனுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியின் அதிபதினோட சேர்ந்து தான் உட்காந்துருக்காரு. ஸோ புதிய காதல்கள் வருதுன்னா அதை ரொம்ப ரொம்ப யோசித்து ஃபில்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏற்ற லைஃபாக அந்த லைஃப்பில் ஒரு மாற்றம் உண்டா, இல்லைன்னா அந்த லைஃப்பில் ஏதாவது பிரச்சனை வந்துடுமா அப்படிலாம் ரொம்ப ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் காதல் பண்ணிங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஏற்கனவே காதல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஸோ காதலில் ஏதாவது பிரச்சனை வந்துடுமான்னா அந்த காதலில் பிரச்சனை வராது. காதலில் ஒற்றுமை தான் ஏற்படும். புதிய காதல் விஷயங்களில் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய தன்மை உண்டு. புதிய நட்புகள் வருதுனாலும் அந்த நட்புகள்லையுமே நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க யோசித்து தான் நட்பை சேர்த்துக்கணும். அவசரப்பட்டு நட்புகளை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பது கிரக ரீதியான உண்மை. ஸோ இதில் வந்து நம்ம எடுக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்கள மாற்றங்கள் இருக்குது, திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றங்கள் இருக்குது, சகல வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் இருக்குது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் கிடைக்கி கவனமான விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா வெற்றிகள் உங்களை தேடி வரும் என்பது நிதர்சனமான உண்மை.